Chicken roulade என்னடா புதுசாக இருக்கே, என்னமோ உளறனா அப்படின்னு பார்க்குறீங்களா அப்படின்னு எங்கள் தலைவர் தாங்க சொன்னார். அவரோட செய்கையில் அடுத்து எங்கே தெரியுமா போயிருக்காரு? ஃப்ரெஞ்சுக்கு போயிட்டாருங்க. ஆமாம், இது ஒரு ஃப்ரெஞ்சு ரெசிபியாமா, இப்படிங்கிறதுக்குள்ளே குயிக்காக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருளை வச்சு டக்குன்னு வந்துட்டு முடிச்சிட்டார் உண்மையாகவே. ஆனால் பேக் பண்ணுற டைம் தான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆச்சு. பட் பண்ணுற ரெசிபியோட செய்முறை வந்துட்டு ரொம்ப ஈஸி. சிக்கனை வந்துட்டு ப்ரெஸ்ட்டு நல்லா ப்ரெஸ்ட் ஃபில்லட் எடுத்து தட்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணது, அதுக்கு மேலே அவகேடோ ஸ்ப்ரெட்டு, அப்புறம் வேக வச்ச முட்டையை கட் பண்ணி போட்டு, அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் சாட்டே பண்ணி போட்டு சிக்கனோட வச்சு ரோல் பண்ணிட்டார். இந்த சிக்கன் பிரிஞ்சு வராமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு நாலஞ்சு குச்சியை வச்சு குத்திட்டார். ஸோ அதுக்கு மேலே எக்கை உடச்சி ஊற்றி மேலே வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அவனில் பேக் பண்ணி எடுத்தால் சிக்கன் வந்துட்டு அப்படியே நல்லா குக் ஆகி செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இது எப்படின்னா அந்த சிக்கன் வந்துட்டு அந்த அவகேடோ அண்டு அந்த வெஜ்ஜீஸோட மிக்ஸ் ஆகிருக்கும் போது டேஸ்ட் வந்து உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இதை கமெண்ட்டில்.